நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜோதியின் தத்துவம். அதாவது இந்த திருவருட்பால ஆறாம் திருமுறையில் கடைசியாக இருக்கக்கூடிய பாடல் ஜோதி ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று பாடல்கள் இருக்கும். அதை தான் இன்றைக்கி நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். ஸோ திருவருட்பா அப்படின்னு பேசும்பொழுது ராமலிங்க பெருமான் ஜோதி அப்படிங்கிற தலைப்பில் மூன்று பாடல்கள் எழுதியிருக்காரு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி அகவல், அருட்பெரும் ஜோதி அட்டகம், அதுக்கப்புறமா திருவடி புகழ்ச்சி. இதில் அருட்பெரும் ஜோதி அகவல் வந்து பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய திருமுடி அப்படின்னும், அதுக்கப்புறமா அட்டகம் அப்படிங்கிறது அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய திரு உடலாகவும், கடைசியாக இருக்கக்கூடிய அந்த திருவடி புகழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய திரு அடியாகவும் பாவித்து எழுதப்பட்டிருக்கான். இதை எதுக்காக அப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஒவ்வொருவருமே நமக்குள்ள அந்த அருட்பெரும் ஜோதியை கண்டு அனுபவித்து வாழ வேண்டும் என்பதற்காக கருணையின் பொருட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கின்றது. இப்போ இந்த பாடலை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம். அடுத்தது வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏகஜோதி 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 ஏகஜோதி. அடுத்தது மூன்றாவது ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. இந்த மூன்று ஜோதி பாடல்கள் என்ன சொல்றாங்கன்னா, அருட்பெரும் ஜோதி அகவல், அருட்பெரும் ஜோதி அட்டகம், திருவடி புகழ்ச்சி இருக்கு இல்லையா, இந்த மூன்று பாடல்களுடைய முன்னுரையா இருக்கான். அது மட்டும் இல்லாம நமக்கு இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அனுபவம் உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் என்ன பண்ணியிருக்காருன்னா, வெளியில அதாவது புறத்தே சூரியன் சந்திரன் அக்னின்னு சொல்லிட்டு மூன்று ஜோதிகளை வெளியில வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக உருவாக்கியிருக்கார். இப்படி வெளியில இருக்கக்கூடிய அந்த மூன்று ஜோதி சுடர்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நமக்குள்ள மறைவா இருக்கக்கூடிய அந்த ஜோதிகளை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அருட்பெரும் ஜோதி அகவல், அருட்பெரும் ஜோதி அட்டகம், திருவடி புகழ்ச்சின்னு சொல்லிட்டு மூன்று பாடல்கள் நமக்கு அருளப்பட்டிருக்கான். இப்ப நம்ம அந்த முதல் பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுல ஜோதி அப்படின்னு போட்டிருக்கு. ஜோதி அப்படின்னா பொதுவா சூரியனை தான் குறிக்கும். சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைகள் பன்னிரெண்டு. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். முதல் பாடல்ல இருக்கக்கூடிய ஜோதி அப்படிங்கிற சொல்ல நீங்க கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு முறை ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கப்பட்டிருக்கு. இது சூரியனின் பன்னிரெண்டு கலைகளை குறிப்பது. இப்போ நம்ம முதல் வரியை பார்ப்போம். முதல் வரியில வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி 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 சுயம் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, இது வெளியில நம்ம காணக்கூடிய அந்த சூரியன் சந்திரன் அக்னி இந்த மூன்றையுமே குறிக்குமாம். இந்த மூன்று ஜோதிகளுமே எதனால் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அந்த மின்காந்த நுண் அலைகளால் ஆனது. மின்காந்த நுண் அலைகள்னா என்ன? அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் தான். இந்த மூன்று ஜோதிகளை பற்றி அருட்பெரும் ஜோதி அகவல்ல வள்ளல் பெருமான் விளக்கமாகவே வந்து போட்டிருக்காரு. அப்போ வெளியில இருக்கக்கூடிய இந்த மூன்று ஜோதிகளுமே உயிர்கள் அருள் அனுபவம் என்பதை பெறணும் அப்படிங்கிறதுக்காக துணை செய்தான்.
அருட்பெரும் ஜோதியை பற்றி விளங்கிக் கொள்வதற்காக நமக்கு மிகவும் துணை புரிவதாக இருக்கின்றது. இந்த சுயம் அப்படிங்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா உலக அனுபவத்தை குறிப்பது. இப்போ நம்ம அடுத்த வரியை பார்க்க ஆரம்பிக்கலாம். அடுத்த வரி பார்த்தீங்கன்னா ஜோதி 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 பரம். இந்த வரியில வரக்கூடிய மூன்று ஜோதிகள் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த சூரியன், சந்திரன், அக்னி இதை குறிக்கக்கூடியது. அப்போ உடல்ல இது எங்கே இருக்கு? நம்முடைய வலது நாசில ஓடக்கூடிய மூச்சு இது சூரியக்கலை, இதை வந்து சூரிய ஜோதி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இடது நாசில ஓடக்கூடிய மூச்சு இது சந்திரக்கலை, இது வந்து சந்திர ஜோதி அப்படின்னும். இந்த இரண்டு மூச்சுமே எங்க சந்திக்குது? தலைக்குள்ள சந்திக்குது பார்த்தீங்களா, அந்த சுழுமுனை, அங்க இருக்கக்கூடியது அக்னி கலை, இதை தான் வந்து அக்னி ஜோதி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இந்த மூன்று ஜோதிகள் மூலமா தான் பர அனுபவம், அதாவது உயிர் அனுபவத்தை நாம் பெற முடியும். இந்த பரம் அப்படிங்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் அனுபவத்தை குறிக்கும். இப்ப மூன்றாவது அடியை பார்ப்போம். ஜோதி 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 அருள். இதுல என்ன சொல்றாங்க? நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவன் தான் நம்மில் உடலாக உயிராக அந்த உயிருக்குள் உயிராக இருக்கின்றார். அப்போ அவரே தான் நம்முள் சூரிய ஜோதியாகவும் சந்திர ஜோதியாகவும் அக்னி ஜோதியாகவும் இருக்கின்றார். அப்ப எல்லாமாக இருக்கக்கூடியவர் அவர்தான். இந்த மூன்று ஜோதி சுடர்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜோதி சுடரின் அனுபவத்தால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருளை அடைந்து அனுபவிக்க முடியும். இந்த உண்மையை ஞானிகள் ஞான யோக அனுபவத்தின் மூலமாக கண்டு தெரிந்து கொண்டார்கள். எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த அருள் ஜோதி நம்முள் பார்த்தீங்கன்னா தேக ஜோதி, ஜீவ ஜோதி, ஆன்ம ஜோதியாக விளங்குகின்றது. இந்த மூன்று ஜோதிகளும் பார்த்தீங்கன்னா நமக்கு அருள் ஜோதி அனுபவம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்த துணை ஜோதிகளாம். இதை தான் என்ன சொல்லுவாங்க, மும்மலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தேக ஜோதியை கண்மம் அப்படின்னும், ஜீவ ஜோதியை மாயாமலம் அப்படின்னும், ஆன்ம ஜோதியை ஆணவ மலம் அப்படின்னும் சொன்னாங்க. இப்போ நான்காவது அடியை பார்ப்போம். ஜோதி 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 சிவம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, இறைவனோடு அந்த இறை அனுபவத்தை பெற்று நிலையான வாழ்வை நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிறது இங்க குறிக்கலாம். அந்த இறைவனுடைய அனுபவத்தை நம்ம பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய திருவருளால் நமக்கு கொடுக்கப்பட்டது தான் இந்த உடல், உயிர், ஆன்மா இது எல்லாமே. இதை இந்த பாடல்ல சொல்றாங்க. அப்ப சிவம் அப்படின்னு சொல்லும் பொழுது இறை அனுபவத்தை குறிக்கும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு உடலாகவும் உயிராகவும் அந்த உயிருக்குள் உயிராகவும், அதாவது ஆன்மாவாகவும் இருக்கின்றார். அப்போ நாமும் அருட்பெரும் ஜோதியாகவே இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப எல்லா காரியங்களுமே இந்த திருவருளால் தான் நடைபெற்று வருகின்றது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முள்ளிருந்து நம்மை இயக்கி வருவதும் அந்த அருட்பெரும் ஜோதி தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதோடு அந்த அருட்பெரும் ஜோதியோடு ஒன்றி நிற்கவும் நாம் பழக வேண்டும். நம்முடைய இந்த தேகத்து மேல நமக்கு வந்து விருப்பு வெறுப்பு இரண்டுமே இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா அவற்றை என்ன பண்ணணும், தயவு செயலில் ஈடுபடுத்தி உழைக்கும்படி செய்ய வேண்டுமாம். தயவு செயல்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு வரும்பொழுது இந்த இறை அனுபவத்தை நம்மால் அடைய முடியும். ஏன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க பெருமானின் வாழ்க்கை அனுபவமும் கூட. இப்போ நம்ம அடுத்த பாடலுடைய விளக்கத்தை பார்க்க ஆரம்பிச்சலாம். நம்முடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா உள் ஒளி, உயிர் ஒளி, வெள்ளொலின்னு சொல்லிட்டு மூன்று ஒளிகளால் ஆனதாம். இந்த உள் ஒளி தான் இறைவனின் ஒளியாக சொல்லப்படுது. இந்த இறைவனின் ஒளியை சந்திரன் ஒளியாகவும் பாவித்து இந்த பாடல் பாடப்பட்டிருக்கான். இந்த உள்ளொளி அனுபவம் தான் இறைவனின் அனுபவம் அப்படின்னும், இதே அனுபவத்தை தான் ராமலிங்க பெருமான் arutperumjothi அனுபவமாக பெற்றிருந்தார் அப்படின்னும் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த உள்ளொளி அனுபவத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக பழைய ஞானிகள் நான்கு ஒழுக்கங்களை சொல்லி கொடுத்தாங்க. என்னென்ன? சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த ஒழுக்கங்கள் மூலமாக அடையக்கூடியது நான்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சாலோபம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம். அப்போ இந்த பேர்களை அடையணும் அப்படிங்கிறதுக்காக வழிகள் நான்கு: தசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் இருக்கு பார்த்தீங்களா? இது ஒவ்வொன்றுத்திலுமே நான்கு நான்கு நிலைகள் இருக்கு. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது சரியையில சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு இருக்கு. கிரியையில சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு இருக்கு. அதாவது சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். அதே மாதிரி கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம். ஸோ இதே போல் மற்ற ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நான்கு நிலைகள் இருக்குது. மொத்தமாக பதினாறு நிலைகள் இதிலேயே வந்துடும். இந்த பதினாறு நிலைகளை சுட்டுவதற்காக தான் இந்த பாடலில் ஜோதி அப்படிங்கிற சொல் பதினாறு முறை வருதாம். இதே உள்ளொளியை நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு ராமலிங்க பெருமான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒழுக்கங்கள் என்னென்ன? இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த ஒழுக்கங்களை கொண்டு அடையக்கூடியது நான்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏமசித்தி, சாகா கல்வி, கடவுள் நிலை அறிந்து அம்மயமாதல், தத்துவ நிக்கிரகம் செய்தல். அதுக்கப்புறமா அதற்கான வழிகள் நான்கு: அகம், அகப்புறம், புறம், புறப்புறம். இந்த அகம் அப்படிங்கிறது ஆன்ம நிலையை குறிக்கும், அகப்புறம் என்பது ஜீவநிலை, புறம் அப்படிங்கிறது கரண நிலை, புறப்புறம் அப்படிங்கிறது இந்திரியங்கள். இப்போ இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் இதுல எப்படி நான்கு நான்கு நிலைகள் இருந்ததோ அதே மாதிரி இந்த இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நான்கு நிலைகள் இருக்கு. அதாவது இந்திரிய ஒழுக்கத்திலேயே இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் இருக்கு. கரண ஒழுக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் இருக்கு. அதே மாதிரி ஜீவ ஒழுக்கத்துல இந்த நான்கு நிலைகள், ஆன்ம ஒழுக்கத்துலையும் இதே நான்கு நிலைகள் இருக்கு. இப்போ இந்த பதினாறு ஒழுக்கங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, இதுல கடைசியா இருக்கக்கூடிய அந்த நான்கு நிலைகள், அதாவது ஆன்ம ஒழுக்கத்துல வரக்கூடிய நான்கு நிலைகள், அந்த நான்கு நிலைகளை மட்டும் எடுத்து அதை பதினாறாக விரித்து இந்த பாடல்ல வள்ளல் பெருமான் விளக்குகின்றாராம். இந்த பாடல்ல கடவுளின் விளக்கம் அப்படிங்கிறது ஒரு முழுமையான ஞான ஜோதியாக இருக்கின்றது. ஞானம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது சந்திரன் தான். அது மட்டும் இல்லாமல் இதுல ஜோதி ஜோதின்னு சொல்லிட்டு பதினாறு முறை வந்திருக்கு. சந்திரனுக்கு கலைகள் பதினாறு. இந்த பாடலுடைய கடைசி வரி பார்த்தீங்கன்னா இந்த பதினாறாவது நிலையாகிய ஞானத்தில் ஞானம் அப்படிங்கிற ஆன்ம ஒழுக்கத்தில் ஆன்ம ஒழுக்கத்தை குறிக்கின்றதாம். சுத்த சன்மார்க்க அனுபவம் அப்படிங்கிறது அகத்தை இருந்து அனகமாக விரிவது. அதனால இந்த ஞானம் அப்படிங்கிறது யோகம், கிரியை, சரியை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருந்து வெளியாக விரிகின்றது. இதை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய அகத்தே இருந்து விரிந்து புறமாக வர்றதுனால இந்த பாடல்ல இருக்கக்கூடிய கடைசி வரி, அதாவது நான்காவது வரி இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து நம்ம பொருள் என்பதை பார்க்க ஆரம்பிச்சாதான் சரியான விளக்கம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குமாம். இந்த பாடலோட கடைசி வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. இதுல ஏக ஜோதி அப்படிங்கிறது ஆன்ம ஒழுக்கத்தின் மூலமாக ஒரே அருட்பெரும் ஜோதியை நான்கு இடங்களில் உணர்த்துகின்றது. அதாவது அகத்திலிருந்து அனகமாக விரியும் முறையில ஆன்ம ஒழுக்கம், ஃபர்ஸ்ட்ல ஆன்மா தானே இருக்கு, ஏன்னா அகத்தே ஆன்மா தான். அப்ப ஆன்ம ஒழுக்கத்தில் அருட்பெரும் ஜோதி, ஆன்மாக்கு அப்புறம் என்ன இருக்கு? ஜீவன். இப்போ ஜீவ ஒழுக்கத்தில் அருட்பெரும் ஜோதி, அதுக்கப்புறமா கரண ஒழுக்கத்தில் அருட்பெரும் ஜோதி, இந்திரிய ஒழுக்கத்தில் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு அமைந்திருக்கான். இப்போ இறைவன் அப்படின்னு சொன்னா ஒருவர் தான், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். அப்ப அந்த ஒன்றான இறைவனை நான்கு இடங்களில் கண்டு அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏக ஜோதியை நான்கு முறை சொல்லியிருக்காங்க. அதாவது அகம், அகப்புறம், புறம், புறப்புறம். நம்ம அகத்துக்குள்ள இறைவனை எப்படி பார்த்து அனுபவிக்கிறோமோ அதே அனுபவத்தை வெளியிலையும் நம்ம அனுபவிக்கணும். அப்பதான் நமக்கு அந்த பரிபூரண இறை அனுபவம் அப்படிங்கிறது உண்டாகும். இப்ப அடுத்த வரி என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அடுத்த வரியில வந்து ஏம ஜோதி, வியோம ஜோதி, ஏறு ஜோதி, வீறு ஜோதி. இது எதை குறிக்குது அப்படின்னா ஆன்மாக்கு அப்புறம் இருக்கக்கூடியது என்ன? ஜீவன். அப்போ ஆன்ம ஒழுக்கத்தில் ஜீவ ஒழுக்கத்தை குறிப்பது இது. அதாவது ஆன்ம ஒழுக்கத்தில் ஜீவ ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளொளியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை சத் விசாரத்தால் கண்டு அதனோடு ஒன்றி அதுவாக இருப்பதுதான் ஆன்ம ஒழுக்கத்தில் ஜீவ ஒழுக்கம். இந்த அனுபவத்தையும் நான்கு நிலைகள்ல விரித்து சொல்றாங்க. ஏம ஜோதி அப்படின்னா ஆன்ம ஜோதி, வியோம ஜோதி அப்படின்னா ஜீவ ஜோதி, ஏறு ஜோதி அப்படிங்கிறது கரண ஜோதி, வீறு ஜோதி அப்படிங்கிறது இந்திரிய ஜோதி. இப்ப நம்ம அடுத்த வரியை பார்ப்போம். அதாவது இரண்டாவது அடி. இது வந்து பார்த்தீங்கன்னா மாக ஜோதி, யோக ஜோதி, வாத ஜோதி, நாத ஜோதி. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன பாடல்ல பார்த்த மாதிரி தான். மாக ஜோதி அப்படிங்கிறது ஆன்ம ஜோதியை குறிக்குது, யோக ஜோதி அப்படிங்கிறது ஜீவ ஜோதியை குறிக்குது, வாத ஜோதி அப்படிங்கிறது கரண ஜோதியை குறிக்குது, நாத ஜோதி அப்படிங்கிறது இந்திரிய ஜோதியை குறிக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ம ஒழுக்கத்தில் கரண ஒழுக்கம். நம்முடைய ஜீவன் அப்படிங்கிறது ஆன்மாவோடு பிரிவர விளங்குகின்றது. அப்ப அந்த ஜீவன்ல இருந்து தோன்றக்கூடியது என்ன அப்படின்னா உயிர் காற்று. இந்த உயிர்காற்றின் இயக்கத்தால தான் நமக்கு இந்த உடம்பின் தோற்றம் அப்படிங்கிறது உருவாகுது. நம்ம என்ன பண்ணணும்? இந்த உடலிலும் உடம்பின் உறுப்புகளிலும் இறைவனை கண்டு இந்த உடலின் மூலமாக உயிர் பணியை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தயா ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும். இந்த அனுபவத்தை தான் நான்கு நிலைகள்ல சொன்னாங்க. இப்ப கடைசியாக இருக்கக்கூடிய அதாவது முதல் வரியை பார்ப்போம். அதாவது வாம ஜோதி, சோம ஜோதி, வான ஜோதி, ஞான ஜோதி. இதுல வாம ஜோதி அப்படிங்கிறது சூரிய ஜோதியை குறிக்கும், சோம ஜோதி அப்படின்னா சந்திர ஜோதியை குறிக்கும். இப்போ வான ஜோதி அப்படிங்கிறது புற வான்வெளியில் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பெரும் ஜோதியை குறிப்பது. ஞான ஜோதி அப்படின்னா அகவானத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஞான அருவ ஜோதியை குறிப்பது. அகம்னா எங்கன்னு உங்களுக்கே தெரியும், நமக்குள்ளே இருக்கிறது. இப்படி நான்கு இடங்கள்ல இறைவனுடைய உண்மையை கண்டு நம்முடைய பொறிப்புலன்களை அடக்கி ஆள்வதுதான் ஆன்ம ஒழுக்கத்தில் இந்திரிய ஒழுக்கமாகும். இப்போ கடைசியா இருக்கக்கூடிய பாடல் பார்க்கலாம். ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. கடவுள் அனுபவத்தை நமக்கு விளக்கி காட்டக்கூடிய பொருட்கள் எவ்வளவோ இருக்கு. அதுல அக்னி வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமானது. ஏன்னா இந்த அக்னி அம்சம்தான் ஆரம்பமும் முடிவும் இல்லாதது. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே இந்த ஐந்தொழிலுக்கு உடன்படும்படி அதை ஆட்டி வைத்து கொண்டிருப்பதும் இந்த அக்னி தான். அது மட்டும் இல்லாம இந்த அக்னி என்ன பண்ணுது? நம்மை பக்குவப்படுத்தி நமக்கு ஞானம் என்பதை ஊட்டுகின்றது. நமக்குள்ள சுத்த உஷ்ணத்தை ஏற்படுத்தி நம்மை தன்மயமாக மாற்றுகின்றது. அது மட்டும் இல்லாம நம்முடைய உடலை வேதித்து அதை பொன்மயமாக மாற்றுகின்றது. இந்த ஆதி நீதி வேதன் வருது இல்லையா? அப்போ ஆதி நீதி வேதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா arutperumjothi ஆண்டவர் தான். அவரு இந்த உயிர்கள் நிலையா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து அருள் நடனம் புரிந்து கொண்டே இருக்கின்றாராம். அதாவது இடைவிடாமல் நடனம் ஆடிக்கொண்டே இருக்கின்றார். இப்படி இடைவிடாமல் நடனம் ஆடுறதுனால தான் ஆடல் நீடு பாதம் அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க பெருமான் சொல்றாரு. ஸோ இறைவன் எதற்காக இப்படி இடைவிடாமல் நடனம் ஆடிக்கொண்டே இருக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தொழில் என்பதை செய்வதற்காக தான். ஐந்தொழில் அவர் ஏன் செய்யணும்? உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு வாதி ஞான போதம் தருவதற்காகத்தான். வாதி ஞான போதம் அப்படின்னா உண்மை அறிவு அப்படின்னு அர்த்தம். அதாவது உண்மை அறிவை அருள்வதுதான் வாதி ஞான போதம். இப்ப அடுத்த கேள்வி இங்க வருது இல்லையா? உண்மை அறிவுனா என்ன? அழியக்கூடிய தன்மை இருக்க இந்த உடலை அழியா தன்மை உள்ள உடலாக மாற்றக்கூடிய சாகா கல்வியை பயின்று அதன் மூலம் பெறுவதுதான் உண்மை அறிவு. அப்ப அழியும் தன்மை இருக்கக்கூடிய இந்த உடலை அருள் சூட்டால் சுத்த உஷ்ணத்தால் வேதித்து பொன்னுடலாக ஆக்கும் ஆற்றலை அருள்பவன் இறைவன். இந்த தொழிலை செய்யும் இறைவனை தான் வேதிப்பவன். அதனால்தான் வேதன் என்று அழைக்கின்றார் திருவருட்பிரகாச vallalar. இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா இடைவிடாமல் இந்த ஐந்தொழில் அப்படிங்கிறத செய்து கொண்டே இருக்கின்றார். எதுக்காக? அந்த ஐந்தொழில் மூலமாக நம்மை பக்குவப்படுத்தி நமக்கு ஞானம் என்பதை ஊட்டுவதற்காக. அவரை போலவே நம்மையும் ஒளிமயமாக ஆக்குவதுதான் அவர் திருவருள் இயல்பு, அதாவது ஆதி நீதி. இதனால தான் இறைவனை ஆதி நீதி வேதனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு ராமலிங்க பெருமான். ஸோ இதோட ஜோதி பாடல் முடியுதுங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.